indresh kumar அப்படிங்கிற rss மூத்த தலைவர் பாஜகவிற்கு இருநூத்தி நாற்பத்தோரு தொகுதிக்குள்ள வந்து சுருக்குனது காரணம் வந்து பாஜக தலைவரோட ஆணவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இது தொடர்ச்சியா மோடி அவர்கள் மீது விமர்சனம் கட்சிக்குள்ளே இருந்து வரதை எப்படி பாக்குறீங்க?
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. கடந்த பத்தாண்டுகளாக rss க்கும் பாஜகவுக்கும் உள்ள உறவு என்பது நெருப்பூத்த நெருப்பாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. நிறைய வருத்தங்கள் rss க்கு பாஜக மீது உண்டு. rss க்கு பாஜக தேவை, பாஜகவுக்கு rss தேவை. இன்றைய காலகட்டத்தில் மோடிக்கு வேண்டுமானால் rss தேவையில்லாமல் இருக்கலாம், பட் கண்டிப்பாக rss க்கு மோடி தேவை. ஒரு மத சார்பற்ற நாட்டில் ஒரு மதம் சார்ந்து ஒரு பிரதம மந்திரி எப்படி இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை செய்ய முடியும் என்று யாராலேயே அது வாய் திறக்க முடிஞ்சதா? அது இந்துத்துவாவின் வெற்றி.
ஆனா அதே அயோத்தி ராமர் கோயில் இருக்க தொகுதிகளில் பிஜேபி தோல்வி அடைந்தது இந்துத்துவோட தோல்வி தானே.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோகன் பகவத்தோட பேச்சில் நாம் எதற்காக மோடியை எதிர்க்கிறோமோ அந்த விஷயங்கள் இல்லவே இல்லை. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசிய பேச்சு இருக்குல்ல, அது குறித்து எங்கேயுமே அவர் கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
மணிப்பூர் பத்தி பேசியிருக்காரு இல்லையா?
மணிப்பூர் பேசுறாரு, நல்ல நல்ல பாயிண்ட், மணிப்பூரை பற்றி பேசுறாரு. ஆனால்
ஒரு பக்கம் rss தலைவர்கள் மோடி அமித்ஷா பேரை குறிப்பிடாம மறைமுகமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுப்பிரமணிய சுவாமி வெளிப்படையாக விமர்சனம் பண்றாரு, இந்த ஆட்சி நீடிக்காது, ஏப்ரல்ல வந்து மறுபடியும் தேர்தல் வரப்போகுது.
அவங்க சுப்பிரமணிய சாமி ஒரு பொருட்டாவே மதிக்கல. சாமியோட ஸ்பீச்சஸை வந்து பிஜேபியோட எதிர்ப்பாளர்கள் தான் பெருசாக பேசுகிறாங்களே ஒழிய பிஜேபி ஆதரவாளர்களோ அல்லது ரெண்டு தரப்பையும் சாராதவர்களோ அதை பேசுகிறதே கிடையாது. பிஜேபிக்குள்ளே முற்றிலுமாக ஓரங்கட்டப்பட்டவர் சுப்பிரமணிய சாமி.
Shinde அவர்கள் தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுக்குற பார்க்க முடிஞ்சது. நீட்டு விவகாரம் தொடங்கி வந்து நானூறு சீட் பிஜேபி சொன்னதுதான் மகாராஷ்டிராவில் வந்து எங்களுக்கு தோல்வி காரணம் அப்படின்னு வெளிப்படையாக விமர்சனம் பண்ற அளவுக்கு வந்திருக்காரு இல்லையா?
மோடியை விட்டெல்லாம் ஷிண்டேவால் போயிட முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெயிலுக்கு போவார். மோடியை கவுக்க நினச்சாருன்னா shinde அடுத்த நிமிடம் சிறையில் இருப்பார். அதனால் அவரால் ஒன்றும் பிஜேபிக்கு எதிராக இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராகலாம் shinde போயிட முடியாது. இன்னொன்று, அவர் மேலே கேசஸ் இருக்குது. அது மாநில அரசு போட்ட கேஸாலும் போ போ இருந்தாலும் இடி மூலமாக இடியோட ரோல் அதில் இருக்குன்றாங்க. அது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இன்னமும் அவர் ஜாமீனில் தான் இருக்கார். chandrababu naidu உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டவர். ஜெயலலிதா எப்படி இங்கே ஜாமீன்லேயே இருந்து ஒரு பத்து வருஷம் ஆண்டாங்களோ அந்த மாதிரி தான் அவர் ஆண்டுகிட்டு இருக்கார் இன்னைக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடோட ப்ரொஃபைல்ன்றது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் மோடியை நம்பி தான் இருந்தாக வேண்டும்.
ஸ்பீக்கர் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. கட்சியை உடைச்சாலுமே வந்து அவர் தான் டிசிஷன் எடுக்கணும் இல்லையா?
எஸ்,
ஸோ அந்த போஸ்ட் அவர் எளிதாக விட்டு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்களா சந்திரபாபு?
அவர் பிஜேபி ஒத்
ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ட்ரை பண்ணாங்க, நாலஞ்சு எம்பிகளை வந்து தூக்குனாங்க பிஜேபி. ஸோ அதை எப்படி விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவருக்கு வேற வழி இல்லை.
இது போன்று அரசியல் சார்ந்து எக்ஸ்க்ளூசிவான வீடியோக்களை தொடர்ந்து காண aagayam voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. aagayam voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் திருமிகு மணி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம். அன்றைக்கு பேசும்போதே சொல்லியிருந்தீங்க, பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்கல, ஆனாலுமே வந்து கூட்டணியிலேருந்து எந்த பிரச்சனையும் வராது, கட்சிக்குள்ள இருந்து தான் பிரச்சனை வரும்னு சொல்லியிருந்தீங்க. அதே போலவே சுப்பிரமணிய சுவாமி முதல்ல விமர்சனம் பண்ணார். அதை தொடர்ந்து rss தலைவர் மோகன் பகவத் மறைமுக விமர்சனம் பண்ணது சர்ச்சையானது. இந்த சூழல்ல இன்றைக்கு indresh kumar அப்படிங்கிற rss மூத்த தலைவரும் விமர்சனம் பண்ணியிருக்கார். பாஜகவிற்கு இருநூத்தி நாற்பத்தோரு தொகுதிக்குள்ள வந்து சுருக்குனது காரணம் வந்து பாஜக தலைவர்களோட ஆணவம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இப்படி தொடர்ச்சியா மோடி அவர்கள் மீது விமர்சனம் கட்சிக்குள்ளே இருந்து வரதை எப்படி பாக்குறீங்க?
இது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. கடந்த பத்தாண்டுகளாக rss க்கும் பாஜகவுக்கும் உள்ள உறவு என்பது நீர்பூத்த நெருப்பாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. நிறைய வருத்தங்கள் rss க்கு பாஜக மீது உண்டு. பட் அது வந்து லவ் ஹேட் ரிலேஷன்ஷிப். அதை தாண்டி rss க்கு பாஜக தேவை, பாஜகவுக்கு rss தேவை. இன்றைய காலகட்டத்தில் மோடிக்கு வேண்டுமானால் rss தேவையில்லாமல் இருக்கலாம், பட் கண்டிப்பாக rss க்கு மோடி தேவை. ஆயிரம் விமர்சனங்கள், ஆயிரம் குறைகள், ஆயிரம் வருத்தங்கள் மோடி மீது இருந்தாலும் rss ஐ பொறுத்தவரையில் நரேந்திர மோடி என்பவர் வாராது போல வந்த மாமணி. அவங்களுடைய கோர் அஜெண்டாவை அவர் நிறைவேற்றி இருக்கிறார், நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். அதற்கான அடித்தளத்தை இன்று அவர் போட்டிருக்கிறார். அவருடைய பத்தாண்டுகள் இருந்த அவருடைய அரசு அதை செய்திருக்கிறது. அது நாசகரமான தத்துவம், இந்தியாவை மிக கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிற, உள்ளாக்கப் போகிற தத்துவம். மோடியின் ஆட்சி என்பது இன்னும் வரக்கூடிய பல ஆண்டுகளுக்கு இந்தியாவுக்கு பல கடுமையான நெருக்கடிகளை உண்டாக்கக்கூடிய பல விஷயங்களை பல விஷயங்களுக்கு கால்கோள் நட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆனால் புரிந்து கொள்ளுங்கள், நான் சொல்லுவதை நன்றாக, rss உடைய கோணத்திலிருந்து உண்மையான ஸ்வயம் சேவக் சங், rss தொண்டன், ஸ்வயம் சேவக் சங் என்று அவரை அழைப்பார்கள். அவருடைய பார்வையிலிருந்து பார்த்தால் மோடி என்பவர் அவர்களுக்கு வராது போல வந்த மாமணி. அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை rss கொண்டாட இருக்கிறது. அவங்களோட கோர் அஜெண்டா எல்லாம் ஒன்றொன்றாக இன்று நிறைவேறி கொண்டிருக்கிறது. பிஜேபியோட மூணு அஜெண்டா என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் ஆறு கட்சி ஆரம்பிக்கும் போது ராமர் கோயில் கட்டுவது, முந்நூற்றி எழுபது நீக்கிறது, பொது சிவில் சட்டம். அதில் ரெண்டை நிறைவேற்றிட்டாங்க. ஒன்று வந்து பொது சிவில் சட்டம் இந்த ஆட்சியிலேயே கூட அவர்களால் நிறைவேற்ற முடியும், இல்லை இந்த ஆட்சியில் செய்ய மாட்டாங்க, அடுத்த முறை வரும்போது அதை செய்யலாம், அதை மட்டும் தள்ளி போடுவார்கள்.
அடுத்த முறையும் வருவாங்கன்னு சொல்றீங்களா உறுதியா?
அடுத்த முறை வருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து போனால் நாட்டுக்கு நல்லது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து நான் பேசுகிறதெல்லாம் ஏதோ பிஜேபி ஆதரிச்சோ அல்லது பிஜேபிக்கு முட்டு கொடுத்தோ பிஜேபி வர வேண்டும் என்ற விருப்பத்திலோ பேசுவதாக தயவு செய்து எவரும் நினைக்க வேண்டாம். சற்றே கூர்ந்து என்னுடைய பேச்சை கவனிப்பீர்கள் என்றால் நான் யதார்த்தத்தின் அடிப்படையில் பேசுகிறேன். இந்த முறை பிஜேபி பொது சிவில் சட்டத்தை அமுல்படுத்தாது என்று தான் நான் நினைக்கிறேன். ஏனெனில் அது கண்டிப்பாக chandrababu naidu, nitish kumar போன்றவர்களுக்கு நெருக்கடியை உண்டாக்கும். அதை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அடுத்த முறையோ அல்லது அடுத்த முறையோ அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்களிடம் தனி மெஜாரிட்டியுடன் என்று ஆட்சிக்கு வருகிறதோ அன்று அதை அவர்கள் செய்வார்கள். இன்னொரு முறை அவங்க ஆட்சிக்கு வரமாட்டாங்கன்னு எந்த கட்சியை பற்றியுமே யாருமே சொல்ல முடியாது. நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, rss ஓட முக்கியமான அஜெண்டாக்கள் இந்த முந்நூற்றி எழுபதோ அல்லது ராமர் கோயில் கட்டினதோ அது மட்டுமல்ல, இந்துத்துவாவை இந்திய அரசியலின் மையக்கருவாக கொண்டு வந்து நிறுத்தியது தான் மோடியின் சாதனை. அது rss க்கு மிகுந்த நன்மையை கொடுத்திருக்கிறது. அது rss ஓட அஜெண்டா. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இஸ்லாமியர்களுக்கு இந்த எலெக்ஷனில், இந்த தேர்தலில் மக்களவை தொகுதி கடந்த முறை வந்து முஸ்லீம்களோட எம்பிக்கள் லோக்சபாவில் இருபத்தாறு பேர் என்னமோ இருந்தாங்க. இந்த முறை இருபத்தோரு பேர் தான் இருக்காங்க. இதுவரை சுதந்திர இந்திய வரலாறுல இல்லாத அளவுக்கு வந்து முஸ்லீம்ஸ் ஓட எம்பிஸ் எண்ணிக்கை கடுமையாக குறைஞ்சிருக்கு. இது வந்து பிஜேபி ஒரு முஸ்லீமுக்கு கூட லோக்சபா எலெக்ஷனில் சீட்டு கொடுக்கலன்றது ஒரு பக்கம், மற்ற கட்சிகளும் கொடுக்கல, நல்லா கவனிக்கணும்.
குறைவாக கொடுத்துருக்காங்க.
ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க. கொடுக்கலன்னா கரெக்ட், நீங்கள் சொல்கிறது ரொம்ப குறைவாக கொடுத்துருக்காங்க, கொடுக்க வேண்டிய அளவுக்கு கொடுக்கல. ஃபார் எக்ஸாம்பிள், குஜராத்தில் ஒரு முஸ்லீம் கூட காங்கிரஸ் சீட்டு கொடுக்கல இந்த முறை. நாடு முழுவதும் பிராந்திய கட்சிகள் உட்பட முஸ்லீம்களுக்கு கடந்த காலங்களில் கொடுத்ததை விட இந்த முறை திமுக உட்பட மிக குறைவாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். நான் திமுக மட்டும் தனியாக சொல்லலை, திமுக உட்பட எல்லோருக்கும் குறைவாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். எல்லா கட்சிகளுமே குறைவாக கொடுத்திருக்காங்க. ஏன்னா பிஜேபியோட இந்த அஜெண்டா மற்ற கட்சிகளுக்கும் ஒரு நெருக்கடியை உருவாக்குகிறது. அவர்கள் இந்த ஹிந்துத்வா அஜெண்டா என்பது இந்திய அரசியலின் சென்ட்ரல் பாயிண்ட்னுவாங்க, மையக்கருவாக உருவாகிறது. வாக்கு வங்கி அரசியலில் இருக்கக்கூடிய கட்சிகள் அதை பின்பற்ற வேண்டிய கட்டாயத்திற்கு, நிர்பந்தத்திற்கு, அழுத்தத்திற்கு தள்ளப்படுகிறார்கள். இது மிகவும்
மோடி அவர்களுடைய வெறுப்பு பிரச்சாரம் மக்கள் கொண்டு போய் சேரல, எதிர்கட்சிகளுக்குமே ஒரு பிரச்சனை உருவாக்கி இருக்கு.
எதிர்கட்சிகளுக்குமே அந்த பிரச்சனையை உண்டாக்கி, அதைத்தான் நான் சொல்கிறேன். ஹிந்துத்வா சித்தாந்தத்தை இந்திய அரசியலின் மையப்புள்ளியாக உருவாக்கியது தான் மோடியின் சாதனை. இது பிஜேபி, இது rss க்கு மிகப்பெரியது ஒரு வரப்பிரசாதம். அதுக்கு தான் சொல்கிறேன், முஸ்லீம்ஸ்க்கு சீட்டு கொடுக்கறது பிஜேபி அறவே கொடுக்கல, காங்கிரஸ் சொற்ப எண்ணிக்கையில் கொடுத்துருக்கு. மற்ற எண்ணிக்கை மற்ற கட்சிகளும் திமுக உள்ளிட்ட கட்சிகளும் கடந்த காலங்களில் கொடுத்ததை விட மிக குறைவாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். எல்லா கட்சிகளுக்கும் அந்த நெருக்கடி உருவாகிறது. இது மிகவும் ஆபத்தானது. இதை நியாயப்படுத்தலை நான். முஸ்லீம்களுக்கு மற்ற கட்சிகள் சீட்டு கொடுக்காததை நான் சத்தியமாக நியாயப்படுத்தலை. அது ஆபத்தான போக்கு, மிக மிக ஆபத்தான போக்கு. ஆனால் பிஜேபியை பொறுத்தவரையில் அவர்கள், மோடியை பொறுத்தவரையில் அவர்கள் அவர்கள் கோணத்திலிருந்து பார்ப்பீர்களே ஆனால் வெற்றி கண்டிருக்கிறார்கள். Because நாளைக்கு பிஜேபி ஆட்சியில் இல்லாமல் போகலாம், மோடி ஆட்சியில் இல்லாமல் போகலாம். கண்டிப்பாக ஒரு நாள் அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்படுவார்கள், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். நிரந்தரமாக யாரும் ஆள முடியாது. ஆனால் இந்துத்துவாவை இந்திய அரசியலின் மையப்புள்ளியாக அவர்கள் கொண்டு வந்து நிறுத்திருக்காங்கல்ல. முஸ்லீம்ஸுக்கு எம்பி சீட்டு கொடுக்கறத பிஜேபி அறவே ஒழிச்சிடுச்சு, மற்ற கட்சிகள் கணிசமாக குறைச்சிருக்காங்கல்ல. இந்த சித்தாந்த நிலைப்பாடு இருக்கு இல்லையா, இந்திய அரசியலின் இந்த சித்தாந்த நகர்வு பிஜேபியோட வெற்றி. இது ஆபத்தானது, அது வேற விஷயம், நான் இதை நியாயப்படுத்தலை. பட் இந்த கோணத்திலேருந்து பார்க்கும்பொழுது அவங்களுக்கு மோடி மாற வாராது போல வந்த மாமணி. இன்னைக்கு ராமர் கோயிலை வந்து பாபர் மசூதி இடித்ததை கண்டித்தவர்கள் தீர்ப்பு வந்தோன்னே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ராமர் கோயில் க இடித்தவர்களுக்கு பாபர் மசூதியை இடித்தது பெருங்குற்றம், ஆனால் இடித்தவர்களுக்கு அந்த இடத்துல கோயில் கட்டிக்கலான்னு வினோதமான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்த பொழுது அதை முதலில் வரவேற்றவர்கள், அப்புறம் விமர்சனம் செய்தவர்கள் அத்தனை பேரும் ராமர் கோயில் கட்டப்பட்டு மோடி அங்கே போய் நின்று நாள் முழுவதும் அங்கேயே அவர் வந்து எல்லா விதமான மத சடங்குகளையும் செய்து கொண்டிருந்த பொழுது யாராவது வாய் திறந்து அதை எதிர்க்க முடிந்ததா? ஒரு மத சார்பற்ற நாட்டில் ஒரு மதம் சார்ந்த ஒரு பிரதம மந்திரி எப்படி இவ்வளவு பெரிய அட்டூழியத்தை செய்ய முடியும் என்று யாராலேயாவது வாய் திறக்க முடிஞ்சதா? அது இந்துத்துவாவின் வெற்றி,
ஆனா அதே அயோத்தி ராமர் கோயில் இருக்க தொகுதிகளில் பிஜேபி தோல்வி அடைந்தது இந்துத்துவோட தோல்வி தானே?
இந்துத்துவாவோட தோல்வி. கரெக்ட், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்திய மக்கள் முழுவதுமாக வந்து இந்துத்துவாவை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படி நான் சொல்ல வரல. இது இது ரொம்ப நுவான்ஸ்டு சப்ஜெக்ட். இதை நீங்கள் ரொம்ப நுட்பமாக பார்க்கணும். கிரே ஏரியா நிறையா இருக்குது. ரொம்ப அழகாக சொன்னீங்க நீங்கள். எந்த ராமர் கோயிலை வச்சு பிஜேபி கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக அரசியல் பண்ணுச்சோ, அவங்களுடைய மூன்று முக்கியமான கொள்கைகளில் பிரதான கொள்கையாக வச்சுருந்ததோ, அந்த ராமர் கோயில் கட்டப்பட்ட பிறகு அந்த ராமர் கோயில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மக்களவை தொகுதியில் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒன்பது மக்களவை தொகுதிகளில் பிஜேபி தோற்றுருக்கு.
ஐந்து தொகுதிகள்
அப்படி என்றால் மக்கள், இந்திய மக்கள் மிக தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு ம மறுக்க முடியாத, இன்றைய அளவில் ஒரு மறுக்க முடியாத, ஒதுக்கி தள்ள முடியாத சக்தியாக இந்துத்துவா வந்து நிற்கிறது. மெயின் எனிமி வந்து மோடி கிடையாது, இந்துத்துவா. நீங்கள் மோடியை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா ஒரு தனிநபருக்கு எதிராக அது எதிர்மறையாக தான் போய் முடியும். நீங்கள் எதிர்க்க வேண்டியது அந்த சித்தாந்தத்தை. அதனால தான் நம்ம அடிக்கடி பேசுவோம், Modi is the symptom not the டிசீஸ்னு. ஆகவே இன்றைக்கு இந்துத்துவாவை அந்த ஒம்பது தொகுதியில் தோற்றுருக்காங்க. ஆனால் முஸ்லீம்களுக்கு எதிராக பேசிய பேச்சுக்களுக்கு அறவே அந்த கட்சியை தூக்கி எறிந்திருக்க வேண்டும். நூறு சீட்டு கீழே தள்ளி இருக்கணும். ஆனால் இரநூத்தி நாற்பத்தோரு சீட்டு கொடுத்து மக்கள் உட்கார வச்சிருக்காங்க. இதை எப்படி புரிந்து கொள்வீர்கள்? ஆகவே இந்துத்துவாவை இந்திய அரசியலின் சென்ட்ரல் பாயிண்ட், சென்ட்ரல் ஃபியூகல் பாயிண்ட்னுவாங்க, அச்சாணியாக, ஃபல்க்ரமாக, மையப்புள்ளியாக கொண்டு வந்து நிறுத்தியது கடந்த பத்தாண்டு கால மோடி அரசின் வித்தின் கோட் சாதனைகளில் ஒன்று. இது rss பொறுத்தவரையில் அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய rss பொறுத்தவரையில் மிகப்பெரிய ஒரு சாதனை. அவர்கள் கோணத்திலிருந்து பார்த்தால் எவ்வளவு முரண்பாடுகள், எவ்வளவு கோபம், எவ்வளவு வருத்தங்கள் மோடி மீது இருந்தாலும் rss அவ்வளவு சுலபமாக மோடியை கைவிட்டு விடாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு லீடர் அவங்களுக்கு இந்த கோர் அஜெண்டாவை வந்து அக்ரஸிவாக கொண்டு போகிறதுக்கு இன்னொரு ஆள் கிடையாது. இன்னொன்று, இந்த rss தலைவர்கள் பேசக்கூடியவர்கள் மோகன் பகவத்தோ இந்திரேஷ்குமாரோ இவர்கள் ஒன்றும் உத்தம சீலர்கள் கிடையாது. rss அஜெண்டாவை இன்னும் அக்ரஸிவாக நீ கொண்டு போகலன்றதான் அவங்க வருத்தமே மோடி மேலே. மோடி தனிப்ப தனிப்பட்ட முறையில் மோடியோட ஆணவம், மோடியோட எதேச்சாதிகாரம் இவையெல்லாம் வந்து யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது, இன்க்ளூடிங் rss. ஆனால் மோடியோட எதேச்சதிகாரத்தை மதசார்பற்ற சக்திகள் எதிர்ப்பது மாதிரி rss எதிர்க்கலை, அதை புரிஞ்சுக்கோங்க. rss உடைய முக்கியமான தலைவர்களில் ஒருவர் ரத்தன் ஷர்தா, அவர் கட்டுரை எழுதுகிறார். எதில்? ஆர்கனைசர் அவருடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகையில் நுபுர் சர்மா என்ற ஒரு இளம் பெண் முகமது நபியை பற்றி பேசினார். அது ஹதீஸில் உள்ளது, எது இஸ்லாமிய இலக்கியத்தில் உள்ளது, குரானில் உள்ளதை தான் அவர் சொன்னார். அதற்கு அவர் மீது நாம் எவ்வளவு கோபப்பட்டோம், முட்டு கொடுக்குறாரு. அந்த நு அந்த நுபுர் சர்மாவை கட்சி கைவிட்டு விட்டது, பாஜக அரசு கைவிட்டு விட்டது என்று அவர் சொல்கிறார். அந்த கட்டுரை முழுக்கவே வந்து rss அக்ரஸிவ் பாலிசிஸை மோடி வந்து இன்னும் ஃபாலோ பண்ணலன்னு வர கோபம் அவனுக்கு. மோடியோட இஸ்லாமிய வெறுப்பு பேச்சை முகமது மோகன் பகவத்தோ இந்திரேஷ்குமாரோ கண்டித்திருக்கிறார்களா எங்கேயாவது? எங்கேயுமே கண்டிக்கலையே. சி, தனிப்பட்ட முறையில் ஆணவமாக பேசுவது என்பது ஒரு மதத்துக்கு எதிராக பேசுவதை விட குறைந்த அளவு தீமை கொண்டது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனால் மோடி ரெண்டையும் செஞ்சார். தனிப்பட்ட முறையிலும் ஆணவமாக பேசினார். அதை விட முக்கியமான ஆபத்தானது இஸ்லாமியர்களுக்கு எதிராக தொடர்ந்து ஒரு மாத காலம் அவர் பேசினார். rss வாய்மூடி மௌனியாக இருந்தது. கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு வாயையும் மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தது rss. சொந்த நாட்டு மக்களிலேயே ஒரு பிரிவினருக்கு எதிராக ராஜ தர்மான்னு ஒன்று உண்டுன்னுவாங்க. படித்தவன் படிக்காதவன், ஆண்கள் பெண்கள் திருநங்கைகள், ஆறறிவுள்ள மனிதனிலிருந்து ஓரறிவுள்ள அமீபா பூச்சி வரையில் ஜாதி மதம் இனம் மொழி எந்த வேறுபாடும் இல்லாமல், நிறம் எந்த வேறுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் அனைவரையும் சமமாக மதித்து நடத்தக்கூடியவன் தான் உண்மையான ராஜா. இந்து ராஷ்டிரான்னு பேசக்கூடியவர்கள் அந்த குறைந்தபட்ச தர்மத்தையாவது மோடி கடைபிடிப்பார், கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்களா? இல்லையே. இன்னைக்கு amit shah, இன்னைக்கு மோடி அவர்களை பற்றி மோகன் பகவத்தும் இந்திரேஷ்குமாரும், குறிப்பாக மோகன் பகவத்துடைய பேச்சை பாராட் அது முக்கியமாக எடுத்து பேசக்கூடிய செக்யூலர் மதசார்பற்ற சக்திகள் மோடிக்கும் இந்திர ஆர்எஸ்எஸ்க்கும் முரண்பாடு இருக்கிறது என்று சந்தோஷப்படுபவர்கள் ஒரு விஷயத்தையும் கவனிக்க தவறுகிறார்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மோகன் பகவத்தோட பேச்சில் நாம் எதற்காக மோடியை எதிர்க்கிறோமோ அந்த விஷயங்கள் இல்லவே இல்லை. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசிய பேச்சு இருக்குல்ல, அது குறித்து எங்கேயுமே அவர் கண்டித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை.
மணிப்பூர் பத்தி பேசியிருக்காரு இல்லையா?
மணிப்பூர் பேசுகிறாரு, நல்ல நல்ல பாயிண்ட், மணிப்பூரை பற்றி பேசுகிறாரு. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோடி பேசிய பேச்சு இருக்குல்ல, அது குறித்து எங்கேயாவது பேசினாரா? கிறிஸ்தவர்களை அவர்கள் அரவணைத்துக் கொள்கிறார்கள், சீக்கியர்களை அரவணைத்துக் கொள்கிறார்கள். மோடியோட மூன்றாவது அமைச்சரவையில் மோடியோடு சேர்த்து எழுபத்தி ரெண்டு பேர், அதில் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், சீக்கியர்கள் இருக்கிறார்கள், ஒரு இஸ்லாமியர் கூட இடமில்லை. ஒரு டோக்கனிசமாவது நாம் ஒரு இஸ்லாமியருக்கும் அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டும் என்கின்ற லஜ்ஜை, கவலை, விழிப்புணர்வு எதுவுமே மோடிக்கு இல்லாமல் போச்சு இல்லையா? அது rss சித்தாந்தத்திலிருந்து வருவது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவுதான் அட்டூழியங்களை செய்தாலும் நரேந்திர மோடியை விட ஆபத்தானது rss. அதாவது புரிஞ்சுக்கோங்க, an organization, an ideology is more dangerous than an individual. However dangerous may be that individual, the organization and ideology is much, much, much more dangerous than an individual. Modi என்கின்ற தனிநபரை விட அவர் எவ்வளவு அராஜகங்கள், அட்டூழியங்களை, பஞ்சமா பாதகங்களை செய்தாலும் நரேந்திர மோடியை விட பல மடங்கு ஆபத்தானது rss. ஏன்னா அது ஒரு சித்தாந்தம், அது ஒரு ஐடியாலஜி, அது ஒரு அதை வந்து நீங்கள் ஃபைட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. நான் சொல்கிறேன்ல உங்களுக்கு, அடுத்த ஆண்டு அவர்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடுகிறார்கள். இந்திய அரசியலின் நான்கு முக்கியமான நீரோட்டங்கள் எதுனா, ஒன்று காங்கிரஸ் கட்சி, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் உருவானது, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு வெள்ளைக்காரன் காலத்தில். வெள்ளைக்காரன் தான் அதை உருவாக்குறான், ஆலன் ஆக்டோவியன் ஹியூமர் வெள்ளைக்காரன் தான் அதை உருவாக்குறான். அதன் மீது காங்கிரஸ்காரர்கள் இந்தியர்கள் அதை கைப்பற்றுகிறார்கள். நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டு முடிஞ்சு இந்த டிசம்பர் வந்தால் நூற்றி முப்பத்தொம்போதாவது ஆண்டில் அது காலடி எடுத்து வைக்கிறது. இந்திய அரசியலின் நான்கு முக்கிய நீரோட்டங்களில் நம்பர் ஒன் காங்கிரஸ் கட்சி, நம்பர் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்தில் தொடங்கப்பட்ட rss, அதனுடைய வழி தோன்றிய ஜனசங்கம் இன்றைய பிஜேபி, வலதுசாரி ஹிந்துத்துவ பெரும்பான்மைவாதம். மூன்றாவது கம்யூனிஸ்ட் கட்சி, அது இன்றைக்கி துண்டு துண்டாக உடஞ்சி மொத்தமே நாலு சீட்டு தான், எட்டு சீட்டு எல்லாருக்கும் சேர்த்து எல்லா கம்யூனிஸ்ட்டுக்கும் சிபிஐ, சிபிஎம், எம்எல்ஏக்கு ஒரு ஸ்டேட்டில் இருக்காங்க. நாலாவது திராவிட இயக்கம், இந்திய அரசு, அது திராவிடர் கழகம், திமுக, அண்ணா திமுகன்னு வந்திருக்கு. இந்த நான்கு மைய மைய நீரோட்டங்கள், நான்கு முக்கிய நீரோட்டங்கள் தான் இந்திய அரசியலின் முக்கியமான அம்சங்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கமும் காங்கிரஸ் இயக்கமும் மிகவும் மோசமான நிலைமையில் இருக்கின்றன. திராவிட இயக்கம் நன்றாக பரிணமித்து ஒரு மாநிலத்திலேயே ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்துத்துவாவுக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரணாக நிற்கிறது. ஆனால் இதில் வந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கோலோச்சி கொண்டிருப்பது rss, அதனுடைய வழி வலதுசாரி இந்துத்துவ அஜெண்டா, அதனுடைய இன்றைய வடிவமான பாஜக. அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழாவை rss கொண்டாடப் போகிறது. பாஜகவின் தலைவர், பாஜக பாஜக அரசு, மோடி தலைமையிலான அரசு, அவர்களுக்கு எவ்வளவுதான் அவர்கள் விமர்சனங்களை முன்வைத்தாலும் அவர்களை பொறுத்தவரையில் வாராது போல வந்த மாமணி தான். நான் மறுபடியும் சொல்லுகிறேன், இந்துத்துவ அஜெண்டாவை எல்லா கட்சிகளுக்குமான கிட்டத்தட்ட அதை வந்து ஒரு இந்திய அரசியலின் மைய கருவாக கொண்டு வந்து நிறுத்தி இருப்பது என்பது அவர்கள் அளவில் மிகப்பெரிய சாதனை. அதற்கு சரியான உதாரணம், இருபத்தாறு எம்பிஸ் இருந்த கட்சி இப்போ இருபத்தோரு எம்பிஸ் தான் முஸ்லீம்ஸ்க்கு. பல கட்சிகளில் இஸ்லாமியர்களுக்கு லோக்சபா தேர்தலில் சீட்டு கொடுப்பது என்பது கணிசமான அளவு குறைந்து போனதற்கு காரணம் பிஜேபியோட அந்த ஹிந்துத்துவ அஜெண்டாவை ஃபாலோ பண்ண வேண்டிய நிர்பந்தத்திற்கு வாக்கு வங்கி அரசியலால் இவர்கள் தள்ளப்பட்டார்கள். இது மிக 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 ஆபத்தானது, ஏற்றுக்கொள்ள முடியாதது. இதை உடைத்தெறிந்து சிறுபான்மையினருக்கு இருபது சதவீதம் இருபது கோடி பதினைஞ்சு சதவீதம் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷனை கொடுப்பதற்கு எல்லா கட்சிகளுமே முன்வர வேண்டும். அதற்கான வழிவகைகளை அவர்கள் காண வேண்டும்.
ஒரு பக்கம் rss தலைவர்கள் மோடி அமித்ஷா பேரை குறிப்பிடாம மறைமுகமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சுப்பிரமணிய சுவாமி வெளிப்படையாக விமர்சனம் பண்றாரு, இந்த ஆட்சி நீடிக்காது, ஏப்ரல்ல வந்து மறுபடியும் தேர்தல் வரப்போகுது இப்படிலாம் சொல்றாரு இல்லையா? ஆனா அமித்ஷாவோ மோடி அவர்களோ இதற்கு வெளிப்படையா வந்து ஏன் விமர்சனம் பண்ண மாட்டாங்க, ஒரு எதிர்வினை ஆற்ற மாட்டாங்க?
அவங்க அவங்க சுப்பிரமணிய சாமி ஒரு பொருட்டாவே மதிக்கலை. நீங்கள் என்ன வேணால் பேசிக்கோங்க, அதுதான் மெயின்.
ஓ, அதுதான் ரீசன். ஓகே
நீங்கள் என்ன வேணால் பேசிட்டு போன்றாங்க. ஏன்னா சுப்பிரமணிய சாமி பேசுகிறதுல வந்து சாமியோட ஸ்பீச்சஸை வந்து பிஜேபியோட எதிர்ப்பாளர்கள் தான் பெருசாக பேசுகிறாங்களே ஒழிய பிஜேபி ஆதரவாளர்களோ அல்லது ரெண்டு தரப்பையும் சாராதவர்களோ அதை பேசுகிறதே கிடையாது.
ஓகே
பிஜேபிக்குள்ளே முற்றிலுமாக ஓரங்கட்டப்பட்டவர் சுப்பிரமணிய சாமி. சாமியோட பேச்சுக்கு ஒரு காலத்தில் பெரிய மரியாதை இருந்தது. அவர் ஒன் மேன் அஜெண்டாவாக டெமாலிஷன் ஸ்குவாடாக இருந்தார். ராமகிருஷ்ண ஹெகடே, ஜெயலலிதா, வாஜ்பாய் இந்த மாதிரி தலைவர்களை பாடாய்படுத்தி அவர்கள் அரசியல் வாழ்க்கையிலேயே மிகப்பெரியதொரு சூனியத்தை ஒரு காலகட்டத்தில் ஏற்படுத்தியவர் சுப்பிரமணிய சாமி. ஆனால் இன்றைக்கி அவர் வந்து ஒரு ஸ்பெண்ட் ஃபோர்ஸ். சுப்பிரமணிய சாமிக்கு இன்றைக்கி எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. அவரோட கட்சி இயக்கத்துக்குள்ளேயே அவருக்கு எந்த இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. கட்சிக்குள் பிஜேபிக்குள் ஓரங்கட்டப்பட்டவர். தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியால் தான் அவர் மோடிக்கு எதிராக தொடர்ந்து அஞ்சு வருஷமாக இதே தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம்,
அதை நீங்கள் பெரிதுபடுத்த தேவையில்லை. பிஜேபி மீதான மோடி மீதான உங்களுடைய அளவீட்டின் உங்களுடைய விமர்சனத்தின் அளவுகோலாக நீங்கள் சுப்பிரமணிய சாமியோட கருத்துக்களை எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அவர் ஒரு தனி மனிதர். அவர் நிழல் கூட அவர் ஓட்டு போடுமான்றது சந்தேகம். கட்சிக்குள் முழுக்கம் ஒரு ஒரு அறிவுஜீவி, ஒரு விவரம் அறிந்தவர். பட் தனிப்பட்ட லாபத்துக்காக சுயநல நோக்கத்துடன் தான் அவர் பேசி கொண்டிருக்கிறார். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு காலத்தில் அவருடைய பேச்சுக்கு மிகப்பெரிய மதிப்பு இருந்தது, இன்றைக்கு இல்லை.
நீங்க சொன்ன மாதிரி ஓரங்கட்டப்பட்ட தலைவர்கள் பலர் இருக்காலுமே யாருமே இந்த அளவுக்கு பேசல இல்லையா, விமர்சனம் பண்ணல இல்லையா? அவர் தொடர்ச்சியா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. ஏதோ ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்களுக்கு தோணாதான் இவர் ஏதோ ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு.
அவருக்கு அந்த அளவுக்கு இல்லை இல்லை அவர் இல்லை அது அவங்களுக்கு அது யாரை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். அது செய்ய வேண்டிய நேரத்தில் பண்ணுவாங்க.
ஓகே.
ரொம்பலாம் அவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இவரால் வந்து எந்த பாதிப்பும் அவங்களுக்கு வரல. ஒரு ட்வீட் போட்டு போயிட்டே இருக்கார். மோடியை பிடிக்காத பல பேர் இருக்காங்க பிஜேபியில், அமித்ஷாவை பிடிக்காதவங்க பல பேர் இருக்காங்க. ஆனால் சுவாமி மாதிரி அவங்க யாரும் சோஷியல் மீடியாவில் ட்விட்டர்லலாம் போய் கடுமையாக எதிர்த்து எழுதலை. இவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இவருக்கு rss ஓட பின்புலம் இருக்குது. அடிப்படையில் அவர் ஒரு rss காரர். rss ஓட ஆசீர்வாதம் அவருக்கு இருப்பதால் அமித்ஷாவும் மோடியும் மௌனம் மௌனமாக இருக்கிறார்கள். எப்பயுமே மௌனமாக அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லாதீங்க. குறைத்து மதிப்பிடாதீர்கள் இந்த குஜராத்தி இரட்டையர்களை.
பிரதமர் மோடி அவர்களை வந்து rss தலைவர் வெளிப்படையாக கேட்டார், மணிப்பூருக்கு எப்போ போக போறீங்க, மணிப்பூர் இன்னும் பற்றி எரிந்து கொண்டு தான் இருக்குது, என்ன செய்ய போறோம்னு கேட்டிருந்தாரு. ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் கடந்த காலங்களில் வைத்த விமர்சனம் வெளிநாட்டில் தான் அதிகமாக இருக்காரு, அந்த பயணத்தை மறுபடியும் தொடங்கி இத்தாலிக்கு போயிருக்காரு இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், தான் வந்து பலவீனமாக இல்லை, எனக்கு வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டுன்ற மெஜாரிட்டி இல்லை, முப்பத்தொரு சீட்டு குறையுது, அதனால் நான் அமைதியாக இருப்பேன், அடங்கிடுவேன். கடந்த ரெண்டு கா ஆட்சி காலங்கள் ஆடின மாதிரி இப்போ ஆட மாட்டேன்லாம் நினைக்காதீங்க. நம்ம ஏற்கனவே பேசணும், அது டே ஒன்லேருந்து ஆடுவார். டே ஒன்லேருந்து வந்து கடந்த பத்தாண்டுகளாக இந்தியாவை எப்படி நடத்தினாரோ, நிர்வாகத்தை எப்படி நடத்தினாரோ அதே மாதிரியான அராஜக போக்கு, ஆணவ போக்கு, தான் தோன்றித்தனம், இவையெல்லாம் எதேச்சதிகார அணுகுமுறை, தான் சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும், மற்றவர்களுடன் தன்னுடைய உறவு என்பது ஒரு வழி பாதை என் என்கின்ற அந்த ஒரு போக்கு, இவை எதுவுமே மாறப்போகிறதில்ல நம்ம சொன்னோம். அதான் இப்போ நடக்குது. ஜி செவன் மாநாட்டுக்கு இன்னும் இங்கே பார்லிமெண்ட்டு கூடல, எம்பிஸ் பதவி ஏற்றுக்கல, நம்பிக்கை கோரும் தீர்மானத்தில் ஜெயிக்கலை, பட் ஸ்டில் அவர் பாட்டு போகிறாரு. இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கடந்த ரெண்டு ஆட்சி காலங்களில் நடந்த அலங்கோலங்களை என்னுடைய அவதானிப்பு இந்த ஆட்சி காலத்தில் பார்லிமெண்ட்டில் எல்லாம் செட்டில் ஆன பிறகு இன்னும் ஒரு மாதத்து காலத்துக்குள்ளே நான் சொல்கிறேன், டே ஒன்லேருந்தே அரங்கேற்றுவார். அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, to prove a fact that எனக்கு வந்து நான் லுக், நான் வந்து ஒன்றும் பலவீனம் பலவீனமானவன்லாம் கிடையாது. இன்னும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பது, முந்நூறு இதெல்லாம் உங்களுக்கு தேவையான நம்பர். என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு பவர் இருக்குது, நான் ஆடுவேன். அதை அவர் டே ஒன்லேருந்து செய்வார் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இந்த rss க்கும் பிஜேபிக்கும் இடையிலான சண்டைன்றது ஆங்கிலத்தில் ஒரு சொல்லாடல் உண்டு சித்த Siva, the maximum it could be a storm in a tea cup. ஒரு தேநீர் கோப்பைக்குள்ளே ஒரு சூறாவளி, அதாவது ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன ஒரு நெருடல்வாங்க, அப்படி தான் அது. ஏன்னா எவ்வளோ அடிச்சுக்கிட்டாலும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. rss முற்றிலும் ஒதுக்கிட்டு உதறிட்டு மோடியால் போக முடியாது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், rss க்கு மோடி தேவை, மோடிக்கு rss அந்த அளவுக்கு தேவையில்லை. யார் அதிகமாக யாரை யாரை டிபெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, மோடி rss டிபெண்ட் பண்ணதை விட rss மோடியை டிபெண்ட் பண்ணியிருக்கிறது தான் இன்றைக்கு மிக மிக அதிகமான நிலைப்பாடு.
எதிர்கட்சிகள்லாம் தொடர்ச்சியாக சொல்றது சந்திரபாபு நாயுடு அவர்களும் nitish kumar அவர்களும் நம்பிக்கையானவங்க இல்லை, எப்படினாலும் எப்போனாலும் காலை வாரி விடுவாங்க மோடி அவர்களுக்கு அப்படிங்கிற விமர்சனம் வச்சுக்கிட்டே இருந்தாலும் எதிர்பார்க்காத வகையில் வந்து shinde அவர்கள் தொடர்ச்சியாக குடைச்சல் கொடுக்குற பார்க்க முடிஞ்சது. நீட்டு விவகாரம் தொடங்கி வந்து நானூறு சீட் பிஜேபி சொன்னதுதான் மகாராஷ்டிராவில் வந்து எங்களுக்கு தோல்வி காரணம் அப்படின்னு வெளிப்படையாக விமர்சனம் பண்ற அளவுக்கு வந்திருக்காரு இல்லையா, எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஷிண்டேக்கு வந்து சில நெருக்கடிகள் இருக்குது. அவர் தன்னோட வாக்கு வங்கியை காப்பாற்றணும். என்ன இன்னும் அஞ்சு மாதத்தில் அங்கே எலெக்ஷன், அக்டோபரில் எலெக்ஷன், ஃபோர் மந்த்ஸில் எலெக்ஷன்.
தேர்தல் வருது.
அதனால் அவர் பேசுகிறார். ஆனால் மோடியை விட்டெல்லாம் ஷிண்டேவால் போயிட முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஜெயிலுக்கு போவார். மோடியை கவுக்க நினச்சாருன்னா shinde அடுத்த நிமிடம் சிறையில் இருப்பார். அதனால் அவரால் ஒன்றும் பிஜேபிக்கு எதிராக, இந்த கவர்மெண்ட்டுக்கு எதிராகலாம் ஷிண்டேவால் போயிட முடியாது. நீட்டை பற்றி பேசுனதெல்லாம் அவருக்கு வாக்கு வங்கி அரசியல் சம்மந்தப்பட்டது. நிதிஷும் நான் நாயுடுவும் வந்து கவுத்துருவாங்கன்றது சிரிப்பு நகைப்புக்குரிய விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, nitish kumar அவர் நாற்பத்தி ரெண்டு எம்எல்ஏ தான் அவருக்கு. பிஜேபிக்கு அங்கே எழுபத்தெட்டு எம்எல்ஏ. இந்த எழுபத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு வெளியிலேருந்து ஆதரிக்குது. ஏன்னா ஒரு வருஷம் தான் அங்கே, அடுத்த ஆண்டு அங்கே தேர்தல், அடுத்த ஆண்டு bihar இல் தேர்தல். இன்றைக்கி பிஜேபியை நம்பி தான் அவர் இங்கே இருக்கார். என்டிஏ தலைவர்கள் கூட்டத்தில் பிரதமராக மோடி தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மோடி காலில் விழப்போனவர் nitish kumar. அவர் பல்டி குமார் தான். அவர் வந்து சம்மர் சால்ட் அடிக்கிறதுல ஆக்ரோபாட்டிக்ஸில் அவர் மாதிரி கில்லாடி யாருமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவர் நிலைமை அங்கே என்னென்னா, அவர் பிஜேபியை நம்பி தான் இருக்கார்.
இங்கே கவுக்க நினச்சா அங்கே கவுத்துருவாங்க. ரெண்டாவது சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடுக்கு நிதி நிலைமை மிக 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 மோசமாக இருக்குது. ஆந்திரா வந்து இன்றைக்கி திருவோடு ஏந்தி நிற்கிறது. டே டு டே எக்ஸ்பென்சஸ்க்கு ஆந்திரா கவர்மெண்ட்டில் பணம் கிடையாது. மத்திய அரசு மிகப்பெரிய அளவில் நிதி உதவி செய்யவில்லை என்றால் சந்திரபாபு நாயுடுவால் நிர்வாகத்தை நடத்தவே முடியாதுங்க. அவரும் ஏகப்பட்ட ப்ராமிசஸை பண்ணிட்டார். இலவச பஸ் பயணம் உட்பட மாதாந்திர உதவித்தொகை பெண்களுக்கு அடுக்கிக் கொண்டே போகலாம். ஏற்கனவே ஆந்திர பிரதேச மாநிலம் கடந்த பல ஆண்டுகளாகவே கடுமையான நிதி நிதி நெருக்கடியில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவுக்கு மோடி அரசின் அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. இல்லைனா ஒரு நாள் கூட அங்கே கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளவு பேக்கேஜ் அவர் கேட்டார். தெலுங்கானா அந்த பிரிஞ்சு போன பிறகு கொடுக்கல. இந்த பத்து வருஷத்தில் மிக கடுமையான நெருக்கடியில் தான் அங்கே இருந்திருக்கிறாங்க. இன்னொன்று, அவர் மேலே கேசஸ் இருக்குது. அது மாநில அரசு போட்ட கேஸாலும் போ போ இருந்தாலும் இடி மூலமாக இடியோட ரோல் அதில் இருக்குன்றாங்க. இது சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இன்னமும் அவர் ஜாமீனில் தான் இருக்கார். சந்திரபாபு நாயுடு உச்சநீதிமன்றத்தால் ஜாமீன் வழங்கப்பட்டவர். ஜெயலலிதா எப்படி இங்கே ஜாமீன்லேயே இருந்து ஒரு பத்து வருஷம் ஆண்டாங்களோ அந்த மாதிரி தான் அவர் ஆண்டுகிட்டு இருக்கார் இன்னைக்கு. ரெண்டாவது, ஆந்திராவில் வந்து கம்ப்ளீட்டாக காங்கிரஸ் வந்து ஒன்றுமே கிடையாது. முழுக்க முழுக்க பிஜேபி, பவன் கல்யாண் இவங்க தான். எங்கள் பிஜேபிக்கு ஒரு மந்திரி சபையில் கூட இடம் கொடுத்துருக்காருங்க. எவ்வளோ மோசமான விஷயம். தனி மெஜாரிட்டி அவருக்கு இருக்குங்க. அவருக்கு தனி மெஜாரிட்டி இருக்குது. ஒன் செவன்ட்டி ஃபைவ் சீட்ஸில் ஒன் தேர்ட்டி ஃபைவ் சீட்ஸ் அன்மோர் ஜெயிச்சிருக்காரு. மிருக பலம் இருக்குது. ஆனால் தான் அமைச்சரவையில் பிஜேபிக்கு ஒரு சீட்டு கொடுத்துருக்காரு. அப்போ எந்த அளவுக்கு மோடியை குஷிப்படுத்த வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். amit shah மோடி இரட்டையர்கள் வந்து தங்களை ஆதரிக்கிற கட்சிகள் ஒன்று ஒன்றையும் மொள்ள மொள்ள கபலீகரம் பண்ணுறது தான் அவங்க வேலை. அது சிவசேனாவோ, அஜித் பவாரோட என்சிபியோ, சரத்தோட என்சிபியோ, அல்லது வடகிழக்கு பூரா இருக்க மாநிலங்களோ, தங்களோட யாராவது உறவில் வந்தாங்கன்னா அவங்கள கபலீகரம் பண்ணுவாங்க, இல்லை அழிச்சிடுவாங்க, அழிக்க பார்ப்பாங்க, இல்லை உடைப்பாங்க. அதிமுக உடைச்ச மாதிரி. ஆகவே நாயுடு எல்லாரும் நேற்று இந்த வெளிச்சத்தில் கவனிக்காமல் விட்ட ஒரு விஷயம், நாயுடு சந்திரபாபு நாயுடு அமைச்சரவையில் ஒரு பிஜேபி அமைச்சர் இருக்கிறார். அவருக்கு தனி மெஜாரிட்டி இருந்தாலும் அது என்டிஏ கவர்மெண்ட்டாக அவர் அங்கே நடத்துகிறாரு. பிஜேபிக்கு தான் மந்திரி சபையில் இடம் கொடுக்கறது எந்த பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு அவருக்கு தெரியாதா? ஒரு முஸ்லீமுக்கும் சீட்டு கொடுத்துருக்காரு, மந்திரி சபையில் இடம் கொடுத்துருக்காரு. அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இருக்குது. அரசியல் ரீதியாக மோடியை விட்டு விட்டு பிஜேபியை உதறி விட்டு வெளியே போகக்கூடிய துணிச்சல் சந்திரபாபு நாயுடுக்கு கிடையவே கிடையாது. அதற்கான சூழலும் அங்கே இல்லை. மத்திய அரசு உதவி இல்லைன்னா ஒரு நாள் கூட அங்கே நிர்வாகத்தை நடத்த முடியாது.
பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரி கேட்டார், ஆனால் அதுவுமே கிடைக்கல.
அதுவும் கிடைக்கல. இப்போ நீங்கள் இப்போ எதுவுமே கொடுக்கல.
பெருசாக எதுவுமே விமர்சனம் பண்ண முடியல.
சிவில் ஏவியேஷனை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஸ்பீக்கர் போஸ்ட்லாம் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் அவர் ஒன்றும் எதிராக போக மாட்டாருன்ற நான். இந்த சந்திரபாபு நாயுடோட ப்ரொஃபைலுன்றது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவர் மோடியை நம்பி தான் இருந்தாக வேண்டும்.
ஸ்பீக்கர் போஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமானது. கட்சியை உடைச்சாலுமே வந்து அவர் தான் டிசிஷன் எடுக்கணும் இல்லையா?
எஸ்,
ஸோ அந்த போஸ்ட்டை அவர் எளிதாக விட்டு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறீங்களா சந்திரபாபு?
அவர் பிஜேபி ஒத்து,
ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ட்ரை பண்ணாங்க, நாலஞ்சு எம்பிகளை வந்து கட்சி தூக்குனாங்க பிஜேபி. ஸோ அதை எப்படி விட்டு கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அவருக்கு வேறு வழி இல்லை.
ஓகே,
சந்திரபாபு நாயுடுக்கு இன்றைக்கி ஒரு உப்பு சப்பு இல்லாத ஒரு இலாக்காவை கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
ஸ்பீக்கர் போஸ்ட் அவருக்கு அவர் கேட்டிருக்காருன்றாங்க, கொடுக்க மாட்டாங்கன்னு தான் தகவல் வருது. கொடுத்தா அது ஆச்சரியம். பெருசாக நாயுடு ஒன்றும் வற்புறுத்த மாட்டாருன்றாங்க. இதை பாருங்களேன், ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மோடியோட கூடிய வரைக்கும் இணக்கமாக போகும் தான் சந்திரபாபு நாயுடு விரும்புகிறாரு. ஏன்னா அஞ்சு வருஷம் ஒரு கவர்மெண்ட் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் one nation one election Chandrababu Naidu ஒத்துப்பாருன்றாங்க. ஏன்னா இருபத்தொம்போதில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரும்போது தான் இவருக்கு எலெக்ஷன் வருது. இவங்க அசம்பிளியும் பார்லிமெண்ட்டும் ஒன்றா வருது. அரசியல்வாதிகள் தான் சுயநலத்தை தானே பார்ப்பான். ஸோ தலைநகரை டெவலப் பண்ணணும், சரியாக சொன்னீங்க.
தலைநகரம் டெவலப் பண்ணணும், அதுக்கான நிதி போகணும்.
அமராவதியை டெவலப் பண்ணணும். இது எல்லாமே வந்து அவருக்கு வந்து இவங்க உட இப்போ மத்திய அரசாங்கத்தோட உதவி இல்லைன்னா ஒரு நாள் கூட ஆந்திர பிரதேச அரசை நாயுடுவால் நடத்த முடியாது. மோடிக்கு நாயுடு எவ்வளவு அவசியமோ அந்த அளவுக்கு, ஏன் அதை விட அதிகமாகவே நாயுடுவுக்கு மோடி அவசியம். சரி, நீ விட்டுட்டு கவுத்துட்டு வந்துடுற, எங்கே போவ? இன்னொன்று அந்த பதினாறு அவங்க மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா, ஏற்கனவே ஜெகனோடையும் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. மோடி அமித்ஷா ந ஜெகனோடையும் பேசுகிறாங்க. ஜெகனுக்கு நாலு லோக்சபா சீட் இருக்குது.
ஆளு அவர் ஜெகன் வெளிப்படையாக சொல்லிட்டார், ராஜ்யசபால எங்களோட உதவி உங்களுக்கு தேவைப்படும் பிஜேபியே சொல்லியிருக்காரு.
அவ்வளோதான், அவர் ஓப்பனாக செய்ய போகிறாரு. தன்னை காப்பாற்றிக்கணும்னா சிபிஐ கேஸ்லேருந்து காப்பாற்றணும்னா அவர் வந்து பிஜேபிக்கு எதிராக போக மாட்டார். அப்போ எங்கேருந்து நாயுடு வந்து மிரட்டுறது? எல்லாரும் தப்பாக சொல்கிறாங்க, நாயுடுவும் நிதிஷும் மோடியை மிரட்டுவாங்கன்னு. இல்லை, மோடி தான் அவங்க ரெண்டு பேரையும் மிரட்டி வச்சிருக்காரு. இந்த மந்திரி சபை வந்து கடந்த காலங்களில் இருந்த மந்திரி சபை மாதிரி கூட்டணி மந்திரி சபை கிடையாது. இந்த ரெண்டு பேரும் பிஜேபியை அண்டி தான் இருக்கிறார்கள். ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, இன்னும் முப்பத்தோரு சீட் வேணும் தனி மெஜாரிட்டிக்கு, இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு. நாயுடுக்கு பதினாறு இருக்குது, நிதிஷுக்கு பன்னெண்டு இருக்குது, சிராக் பாஸ்வானுக்கு அஞ்சு இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்தா முப்பத்தி மூணு, இரநூத்தி எழுபத்தி மூணு வந்துடுது, இப்போயே வந்துடுது.
Shinde
Shinde Shinde நான் சொல்கிறது அவங்கெல்லாம் இல்லாட்டி கூட செய்வாங்க.
இல்லாட்டி கூட
ஆகவே யாரும் இந்த கவர்மெண்ட்டை கவுக்கணும்னு அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. ஒரு இருபது சீட்டு குறைஞ்சிருந்ததுன்னா, காங்கிரஸ் ஒரு ஒன் டுவெண்ட்டி, பிஜேபி ஒரு டூ டுவெண்ட்டினா அப்போ விளையாட்டு. அப்போ நாம் வந்து உறுதியாக சொல்லலாம் இந்த கவர்மெண்ட்டு கவுந்துரும், டெஃபினட்டாக கவுந்துரும், நீடிக்க முடியாது. இந்த நம்பர்ஸ் வந்து டூ ஃபார்ட்டி வந்து அவங்களுக்கு, எனக்கு தெரிஞ்சு டூ ஃபார்ட்டி அவங்களுக்கு சேஃப் நம்பர். என்னென்னா இரநூத்தி தொண்ணூற்றேழு பேர் மொத்தம் இருக்காங்க, ஐம்பத்தேழு பேர் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. பிரசிடென்ட்டுக்கிட்ட கொடுத்த லெட்டரில் அந்த என்டிஏல இருக்க இரநூத்தி தொண்ணூற்றேழு பேர் கொடுத்துருக்கான். வெளியில் ஒரு பதினேழு பேர் இருக்கான், இந்தியாவிலையும் இல்லாமல் என்டிஏலையும் இல்லாமல். அவன் கொடுக்கல. அந்த பதினேழில் என்ன சொல்கிறாங்க, ஒரு நாலு சுயேட்சை வந்து சத்தியமாக பிஜேபிக்கு போக மாட்டான், அவன் ஆன்டி பிஜேபின்றாங்க.
சரி சரி
மூணு பேர் இழுபறின்றாங்க, பத்து பேர் வந்து சிறு கட்சிகள்ன்றாங்க. அதில் அந்த அந்த பதினேழில் பத்தை வாங்க முடியுன்றாங்க அவன். சரி, நாளைக்கு இந்தியா பிளாக் உள்ளேருந்து யாரும் போக மாட்டாங்க, இந்தியா பிளாக் உள்ள கொத்தறதுக்கு அலகுகள் கிடைக்காதுன்னு நீங்கள் நம்புறீங்களா?
இடி இருக்கு.
பாலிடிக்ஸ் பாலிடிக்ஸ் என்ன வேணால் நடக்கலாம். அதனால் நாயுடு அண்ட் நிதிஷ் அவங்க ரெண்டு பேரும் இந்த அரசை, மோடி அரசை நிச்சயமாக வந்து அவங்க கவுப்பதற்கான கவிழ்ப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப குறைவு. ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு ஒன் இயர் எந்த எதுவுமே இருக்காது. ஏன்னா bihar இல் நிதிஷுக்கு கவர்மெண்ட்டு பிஜேபி இல்லைன்னா ஒரு ஒரு நாள் கூட சிஎம் இல்லை, பதவி ஆசை அவர் விட்டு போகல. மறுபடியும் ஜெயிச்சவங்க சிஎம் ஆகணும் தான் அவர் பார்ப்பார், விடமாட்டார் மோடி, அது வேறு விஷயம், உள்ளே வச்சு அழிப்பார். நாயுடு நிதிஷுக்கும் இது நல்லா தெரியும்.
இது நிதிஷ்க்கும் தெரியும் இல்லையா?
அவர் இந்த தடவையோட தான் அரசியல் வாழ்க்கையை முடிச்சுக்கணும்னு பார்க்கணுன்ற, அதாவது வந்து அரசியலேருந்து ஒதுங்கிக்கணும், அடுத்த எலெக்ஷனில் பிஜேபி கவர்மெண்ட்டே வந்தாலும் பரவாயில்ல, ஜேடியூக்கு வந்து ஸ்மாலர் ரோல் கொடுத்தா வந்தால் போதுன்ற லெவலுக்கு வந்துட்டார் அவர். தன்னை காப்பாற்றிக்கணுன்ற லெவலுக்கு வந்துட்டார். நிதிஷ் சந்திரபாபு நாயுடுவை பொறுத்த வரைக்கும் அவரால் போக முடியாது, அவ்வளோ நெருக்கடி இருக்குது அவருக்கு. சிராக் பாஸ்வான் எங்கே போவார்? அஞ்சு பேர். ஸோ இந்த முப்பத்தி மூணு இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றும். அதனால் அவ்வளவு சுலபமாக இவர்கள் இந்த அரசை கவிழ்த்து விடுவார்கள் என்று நான் நம்பவில்லை. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், பிக் மணி இன்வால்வ்டு, நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் கோடி இன்வால்வ்டு இந்த எலெக்ஷன்ஸில். ஒவ்வொரு எம்பியும் நாற்பதுலேருந்து ஐம்பது கோடி அப்பு ஃபார்ட்டி குரோர் செலவு பண்ணி தான் ஒவ்வொருத்தனும் ஜெயிச்சிருக்கான் எல்லா கட்சியிலையும். தோத்தவன் அதில் நாற்பது கோடி அல்லது பாதி செலவு பண்ணியிருக்கான். இவங்க எப்படிங்க எந்த கட்சியுமே கவர்மெண்ட் கவுறதை விரும்ப மாட்டாங்க. எங்கே போய் எலெக்ஷனில் நிற்பீங்க? இன்னொரு எலெக்ஷனை பிஜேபி வேணால் ஃபேக்ஸ் ஃபேஸ் பண்ணலாம், அவங்ககிட்ட துட்டு இருக்குது, மற்றவன் எவங்ககிட்ட இருக்குது, காசு எங்கே இருக்குது? ஆகவே ஒரு தொகுதியில் ஜெயிக்கிறதுக்கு எல்லா எம்பிஸும் தமிழ்நாட்டிலையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஜெயித்தவங்க அத்தனை பேரும் சில கேஸில் தோத்தவங்களும் நாற்பது கோடியிலேருந்து அபவ் தான் செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ இதுதான் உங்கள் ஜனநாயகம், இதுதான் உங்களோட மக்களாட்சி. இந்த லட்சணத்தில் இருக்கிறது உங்கள் ஜனநாயகம், அது பணநாயகமாக மாறிப்போச்சு. எலெக்ஷன் வருது எந்த எம்பியும் விரும்ப மாட்டான், ஆளுங்கட்சி எம்பியோ எதிர்கட்சி எம்பியோ எவனும் விரும்ப மாட்டான். இன்ஃபேக்ட் ஆளுங்கட்சியை விட எதிர்கட்சி விரும்பாது. ஆளுங்கட்சிக்கிட்ட துட்டு இருக்குது, அவன் ஊர் தாலி அறுத்து வச்சு பிஎம் கேர் ஃபண்டு அது இதுன்னு போட்டு டிமானிட்டைசேஷனு, உலகத்திலே பணக்கார கட்சி பிஜேபி தான், அவன் சமாளிப்பான். எதிர்கட்சிங்களால் ஒரு கட்சியால் சமாளிக்க முடியாது. ஆகவே stability of the government Siva, இந்த அரசாங்கத்தோட ஸ்திரத்தன்மையில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அவர்கள் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று கூட இருக்க மிச்சம் இருக்க முப்பத்தி மூணு கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிவிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு வருஷத்துக்குள்ளே இதை மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக கூட அவங்க மாற்றினா ஆச்சரியம் கிடையாது. உடைக்கிறது வந்து அங்கே அவங்க அவங்க கட்சிகளை அவங்க கூட்டணி என்டிஏக்குள்ளே இருக்க தொண்ணூற்றேழு வ வசியப்படுத்துறது மட்டும் இல்லை, இரநூத்தி எழுபத்தி ரெண்டை நோக்கி நகர்த்துறது. இந்தியா கூட்டணி உள்ளேருந்து கூட சில சர்ப்ரைசஸ் இருக்கலாம். இது எதுவுமே பாலிடிக்ஸில் not ruled out.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி சிவா.